திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம். பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்தருத்தார் அவர் பலரும். மைப்புரு கண்ணியர் மானிடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. சேப்புரு கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தெமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்பொழுது திருப்பெருந்துறையில் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருப்பள்ளியெழுச்சியின் ஆறாவது பாடலான பப்பர வீட்டிருந்துணரும் நின் அடியார் என்ற பாடலின் பொருளை காண இருக்கிறோம். இதில் அணங்கின் மணவாளா என்று கூறுகிறார் மாணிக்கவாசகர். பார்வதி தேவியின் துணைவனே, உலக இன்பங்களுக்கு ஆழ்ந்து கிடக்கும் நமக்கு அன்னையின் அருள் வழியால் ஐயனின் திருவருளை பெற பாடுகிறார். பப்பர வீட்டிருந்துணரும் நின் அடியார் பந்தனை வந்தரு தாரவர் பலரும். பப்பர என்பதற்கு இரண்டு பொருள்கள் கூறுகிறார்கள். பப்பர வீட்டிருந்து, பரபரப்பான இவ்வுலக இன்பங்களிலிருந்து விலகி இறைவனை தொழும் உன்னுடைய அடியார்கள் என்றும் பொருள் கொள்ளலாம். அல்லது பப்பர என்பது சொற்சுவைக்காக பரப்பு அற, அதாவது மனித மனத்தின் குறுகிய பரப்பு நீங்கி எல்லையற்ற பரவெளியில் நிறைந்தருளும் இறை தத்துவத்தை அறிந்தவர்கள் என்றும் பொருள் கொள்ளலாம். இவர்கள் முற்றிலும் பற்றுகளை நீக்கி இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக எண்ணுகிறார்கள். அதையே வீடு பேறு என்கிறோம். அந்த வீடு பேறு பெற்ற உன் அடியார்கள் பந்தம் என்னும் கட்டுகளை, ஆணவத்தை, மாயை அனைத்தையும் அறுத்தவர்கள். அவர்கள் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. அவர்கள் எப்படி உன்னை வழிபடுகிறார்கள்? பெண் இயல்பில் உன்னை வழிபடுகிறார்கள். இங்கு ஜீவாத்மா ஆன்மா பெண்ணாகவும் பரமனான இறைவன் பரமாத்மா ஆணாகவும் செப்புரு கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. செப்பு என்பது ஒரு வகை கருவி. அது கீழே அகண்டும் மேலே குறுகியும் காணப்படும். அதை போன்று சிவந்த கமலங்கள் தாமரை மலர்கள் மலர்ந்து காணப்படும் குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்துள்ள திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள எங்கள் சிவபெருமானே, இப்பிறப்பெருத்தமை ஆண்டருள் புரியும். எங்களுக்கு இந்த பிறப்பை நீக்கி ஆட்கொள்ள நீ எழுந்தருள்வாயாக என்று மாணிக்கவாசகர் சிவபெருமானிடம் வேண்டுகிறார்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.